Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் அரிசி வாழைப்பழம் வச்சு சூப்பரான அரிசி மாவு கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துக்கலாம். வாழைப்பழம் 4 எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அரிசி மாவு ஒரு கப்பு, தேங்காய் துருவல் ஒரு கப்பு, அதாவது வெல்லம் அரை கப் எடுத்திருக்கேன். இது வந்து வேர்க்கடலை, எள்ளு, அதுக்கப்புறம் வந்து பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே இந்த அதாவது பாசிமதி ரைஸ் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எதுக்காக அப்படின்னா இந்த கொரோனா கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கோசரமும் நான் சும்மா ஒரு 2 செய்ய போகிறேன். அதனால் கொஞ்சம் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ வாங்க மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இந்த வாழைப்பழத்தை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அரிசி மாவு, இது வீட்டில் அரைச்ச அரிசி மாவு தாங்க. நீங்கள் கடையில் வாங்கின எந்த அரிசி மாவாக இருந்தாலும் சேர்த்திக்கலாம். இப்போ அரிசி மாவு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்திக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. உப்பு நெய்யெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு, இப்போ வாழைப்பழம் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அரைச்ச பேஸ்ட்டை வந்து இந்த அரிசி மாவோட சேர்த்து செஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரியும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்டஃபிங் ரெடி பண்ணும் போது கூட நீங்கள் வாழைப்பழத்தை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அரிசி மாவோட கலந்துக்க போகிறேன். இப்போ நல்லா கலந்துட்டு இப்போ இதுக்கு தண்ணி கொஞ்சமாக தான் நம்மளுக்கு தேவைப்படும். அதனால் தண்ணி வந்து சுட தண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்கிறதுனால கை வச்சு பிசைய முடியல. அதனால் நான் வந்து இந்த மாதிரி பாருங்கள், ஒரு இது வச்சு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. ஓரளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நல்லா கைகளால் அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ அது அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஊறட்டும், ஒரு 10 நிமிஷம் போல் ஊறட்டும். இந்த பக்கம் நம்ம பூரணை ரெடி பண்ணிடலாங்க. பாருங்கள், இப்போ ஒரு அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் சூடேறினதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1 கப்பு தேங்காய் துருவல் அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்த பிறகு இப்போ வெல்லம் சேர்த்திக்கலாம். நான் வெல்லம் அரை கப் எடுத்திருக்கேன். ஏன்னா வாழைப்பழத்தில் ஸ்வீட் இருக்கும், அதனால் பார்த்துட்டு சேர்த்திக்கலான்றதுனால நான் வெல்லம் வந்து அரை கப்பு தான் எடுத்திருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வாழைப்பழம் சேர்த்தலைன்னா நீங்கள் 1 கப்பு தாராளமாக சேர்த்திக்கலாம் வெல்லம். இப்போ பாருங்கள், வெல்லம் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு ஓரளவுக்கு வெல்லம்லாம் நல்லா மெல்ட் ஆகி வந்துட்டுருக்குது. இப்போ இதுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்திக்கோங்க. 1 டீஸ்பூன் போல் நான் ஏலக்காய் பொடி சேர்த்திக்கிறேன். நீங்கள் ஒரு 4 ஏலக்காய் நல்லா தட்டிட்டு கூட சேர்த்திக்கலாம். நான் ஏலக்காய் பொடி பண்ணி வச்சிருக்கனால அதை சேர்த்திக்கிட்டேன். கூடவே இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு இந்த வேர்க்கடலை, எள், பொட்டுக்கடலை எல்லாமே சம அளவில் எடுத்து நல்லா வறுத்துட்டு நான் பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. அதை தாங்க சேர்த்திக்கிட்டேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. எல்லாம் ஈவனாக ஒன்று போல் கலந்து வரட்டும்.
அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா கலந்து விடுங்க. இல்லைன்னா வந்து சீக்கிரம் தீஞ்சி போன மாதிரி ஆகிடும். அதனால் லைட்டாக வந்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு மெதுவாக கிளறி விடுங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பதம் சூப்பராக ரெடியாக வந்துருச்சு நம்மளுடைய பூரணம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி ஆற வச்சுருங்க. ஆறின பிறகு ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுருங்க. நீங்கள் உருண்டைகளாக கூட உருட்டி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே ஸ்பூனில் அள்ளி கூட வச்சுக்கலாம். இப்போ அரிசி ஊறி இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை வந்து தட்டில் வந்து தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்திக்கோங்க. இப்போ வாங்க, நல்லா மாவு ஊறி இருக்குது. மாவு எடுத்து நல்லா ஒரு தடவை கைகளால் நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துகிட்டு உங்களுக்கு தேவையான அளவில் நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி உள்ளங்கையில் லைட்டாக கையில் வந்து எண்ணெய் தடவிட்டு அந்த மாதிரி உருட்டி இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும். பாருங்கள், கைகளாலே நம்ம தட்டி எடுத்துடலாம். இதுக்கு பாலித்தீன் கவர்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் உள்ளுக்குள்ளே வந்து பூரண ஸ்டஃபிங் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இப்படி வச்சுட்டு இப்போ இதை அப்படியே மூடிக்கலாம். இதை ரவுண்ட் ஷேப்லேயும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மடித்து வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மடித்து கூட வைக்கலாம். இது மாதிரி நிறைய மெத்தடில் இருக்குதுங்க. அச்சு வேணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் அச்சு இருந்ததுன்னா நீங்கள் அச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த கொரோனா கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இந்த மாதிரி தாங்க ரவுண்ட் ஷேப்பில் செஞ்சுட்டு இப்போ பாருங்கள், அரிசி பாசுமதி ரைஸ் ஊறி இருக்கு இல்லைங்க, அந்த அரிசியோட ஃபுல்லாக மேலே கோட்டிங் வர மாதிரி பிரட்டி விட்டு வச்சுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், அச்சு இருக்குது. நான் அச்சில் எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தேவையான அளவு மாவு எடுத்து இந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே பாருங்கள் ஸ்டஃபிங் போகிற அளவுக்கு நல்லா ஹோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க கரெக்டாக. இப்போ ஸ்டஃபிங் அதுக்குள்ளே சேர்த்திக்கலாங்க. நீங்கள் உருண்டைகளாக உருட்டி கூட சேர்த்திக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஸ்பூனில் அள்ளி சேர்த்திக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அப்படியே சீல் பண்ணி விட்டுருங்க. நல்லா சீல் பண்ணி விட்டுட்டு எடுத்திங்கன்னா அருமையான அச்சு கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அச்சு விட்டு மாதிரி பூண்டு அச்சில் நான் செஞ்சு எடுத்துட்டேங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து எந்த அச்சில் வேணாலும் செய்யலாங்க. இது வாழைப்பழத்தை செஞ்சேன்னு கொழுக்கட்டைன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்குங்க, நல்லா ஹெல்த்தியும் கூட. பாருங்கள், இப்போ இது வந்து ரெடி பண்ணிவிட்டேன். இது ஒரு பக்கம் அப்படி வச்சுக்கலாம். பாருங்கள், இன்னொரு அச்சு இருக்குது. நான் அதில் எப்படி செய்கிறதுன்னு அதையும் சொல்லி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாம் அமுத்தி விட்டுட்டு ஹோல் ஓட்டை இல்லாமல் பார்த்துக்கோங்க, ஹோல் வரக்கூடாது. இப்போ தேவையான அளவு இந்த அளவுக்கு சேர்த்துட்டு பூரணை சேர்த்தனோடனே நம்ம மாவை இந்த மாதிரி சேர்த்து வச்சுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ சேர்த்துட்டு மேலே இருக்கிற மூடியை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதுங்க. சைடில் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவெல்லாம் நம்மளுக்கு வெளியே வந்துடும். அதை மட்டும் எடுத்துகிட்டு மறுபடியும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அருமையான இந்த மாதிரி அச்சு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க.
பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இது ஒரு பக்கம் அப்படியே பிளேட்டில் எல்லாத்தையும் அப்படியே எடுத்து எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. ஏன்னா நம்ம இட்லி தட்டில் வேக வைக்கும் போது அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வேக வைக்க முடியும். ஒன்று ஒன்றா வச்சோம்னா ஒன்றும் பாதியமாக எது வெந்திருக்கு எது வேகலைன்னே தெரியாது. அதனால் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு இட்லி பானையில் வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து நான் மடித்து காட்டுறேன். இதுக்கு வந்து பாலித்தீன் பாருங்கள், பாலித்தீன் கவர் எல்லாமே கைகளால் இந்த மாதிரி செஞ்சுட்டு மடித்து வச்சுக்கிட்டேன். இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது. இட்லி பாத்திரத்தில் அந்த பிளேட்டில் வச்சுட்டு அது இட்லி துணி நம்ம எப்பயுமே இட்லி ஊற்றுற மாதிரி இட்லி துணி போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே தண்ணி ஊற்றி நல்லா வேக கொதிக்க வச்சிட்ருக்கேன். அது தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொழுக்கட்டை எல்லாத்தையுமே சேர்த்திருங்க. இப்போ இது நல்லா வெந்து வரட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வேகட்டுங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. நான் மூடி ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள், அரிசி நம்ம சேர்த்தணும் பார்த்தீங்களா, பாசுமதி அரிசியில் இந்த மாதிரி தாங்க இருக்கும். அதாவது இது பேர் தான் கொரோனா கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. நான் சும்மா அந்த ரெண்டு டிசைனாக இருக்கட்டும்னு ரெண்டு வந்து கொழுக்கட்டை அது மாதிரி செஞ்சுருக்கேன். மீதி எல்லாமே நம்ம நார்மலாக செய்கிற அச்சு வச்சு கொழுக்கட்டை செய்யலாம், மடித்து செய்யலாம், இல்லை உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா சூப்பரான நல்லா சாஃப்டான வாழைப்பழம் வச்சு அருமையான பூரண கொழுக்கட்டை செஞ்சாச்சுங்க. இதை நான் அப்படியே பிச்சு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி வாழைப்பழம் வச்சு அருமையான கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். இப்போ விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you. பாருங்கள், பிச்சு காட்டிட்டேன். அந்த அளவுக்கு சாஃப்டான கொழுக்கட்டைங்க.